Hello gamers, welcome back. And நீங்கள் பார்க்குறது மிஸ்டர் ராஜ்குமார் யூடியூப் சேனல். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம Indian bike driving three டியில் சூப்பரான அப்டேட்ஸ்லாம் வந்திருக்குது. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம மிஸ்டர் ராஜ்குமார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா அதை நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் டான்ட்டு வந்து வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேமர்ஸ், வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் எனக்கு அடுத்த வீடியோ போகிறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே கேமர்ஸ், இப்போ நம்ம Indian bike driving three D கேமுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ வந்தோடனே ஃபஸ்ட் அப்டேட்டை என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கேமில் வந்து ஏர் பலூன் சொல்லிட்டு ஒன்று வந்துருக்குது. ஸோ அதுக்கான சீட் கோடு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து என்ன சீட் கோடுனா ஜீரோ ஆறுன்னு சொல்லிட்டு போடுங்க. ஜீரோ ஆறுன்னு சொல்லிட்டு போட்டு ஜீரோ ஒன்றுன்னு சொல்லிட்டு போடுங்க. ஸோ போட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு ஏர் பலூன் வந்துருச்சு பாருங்கள். ஸோ பார்க்கக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. ஸோ இப்போ நாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அப்டேட்டுக்கு போகலாம். நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னா, நம்ம கேமில் வந்து மிஷின் கன்று கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஸோ பார்க்கக்குள்ளே தரமாக இருக்குது மிஷின் கன்று. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிடிஏ ஃபைவ்லலாம் நான் ஜிடிஏ ஃபைவ்லலாம் பார்த்துருக்குறேன். ஸோ வாங்க ஒரு என்பிசி வந்து சுட்டு பார்க்கலாம். என்பிசி கிடைக்க மாட்டேங்கிறாங்களே. ஸோ என்பிசி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிடச்சி கிடச்சிட்டாங்க. அவங்க மேலே ஷூட் பண்ணக்குள்ளே அவங்க ஒரே ஷூட்லேயே ஓடிட்டாங்க, அப்புறம் செத்துட்டாங்க. ஸோ அடுத்ததாக என்னென்னா, நம்ம கேமில் வந்து சூப்பரான அப்டேட் இன்னொரு அப்டேட் என்னென்னா, ஒரு பைக் எடுத்துக்கோங்க. பைக்குக்குள்ளே ஏறிக்கிட்டு ஒரு என்பிசிக்கிறாங்களா, அவங்க பக்கத்தில் போய் ஃபோன் கால் ஆப்ஷன் இருக்குதுல்ல, அதை போய் ட டச்சு பண்ணுங்கள். பாருங்கள், மல்டிப்ளேயர் ஆப்ஷன் மாதிரி பாருங்கள், நம்ம பக்கத்தில் வந்து உக்காந்துக்கிட்டாங்க என்பிசி. பாருங்கள், சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குது அப்டேட்லாம். இப்போலாம் வர வர அப்டேட்ஸ்லாம் சூப்பராக கொடுக்குறாங்க, பரவாயில்லாம். ஸோ இப்போ வாங்க நெக்ஸ்ட் அப்டேட் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கேமில் வந்து மைல் அதுக்கான சீட் கோடு தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கான மோடு லிங்க் எனக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிடச்சிச்சு. உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இல்லாட்டி கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை போய்ட்டு காப்பி பண்ணி பேஸ்ட்டு பண்ணிக்கோங்க. பேஸ்ட்டு பண்ணிவிட்டு இருபத்தாறுன்னு சொல்லிட்டு போடுங்க. இருபத்தாறுன்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து மயில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துடும் பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள் மயில். ஸோ அதை வந்து நம்ம வந்து ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஸோ பாருங்கள், பார்க்கக்குள்ளே உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து கேமுக்குள்ளே போய்ட்டு டெஸ்ட்டு பண்ணி பாருங்கள். இதிலே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டு போயிடும். வாங்க இப்போ நம்ம நெக்ஸ்ட் அப்டேட்டு பார்க்கலாம். கேமர்ஸ், நம்ம கேமில் நெக்ஸ்ட் அப்டேட் என்னென்னா, ட்ராகன் சீட் கோடு விட்ருக்குறாங்க. அது மேலே வந்து என்பிசி உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி. ஸோ அதுக்கான சீட் கோடு என்னென்னா ஜீரோ ஏழு ஜீரோ ஒன்றுன்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. ஸோ பாருங்கள், ட்ராகன் பாருங்கள் வந்துருச்சு. அது மேலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு என்பிசி உக்காந்துட்டு இருக்கிறாங்க, லேடி என்பிசி. ஸோ வாங்க இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது ஒவ்வொன்றும்.
ஸோ பார்க்கக்குள்ளே உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து கேமுக்குள்ளேயும் போய்ட்டு கேம் அப்டேட் பண்ணிவிட்டு இதெல்லாம் போட்டு பாருங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கான் ஆனில் வச்சுக்கோங்க கைஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனாலனா உங்களால் வந்து வரப்போகிற அப்டேட்லாம் உங்களால் டான் டான்னு பார்க்க முடியும். ஸோ வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் பாய்.
வரட்டா.